அடுத்தது கருகப்பிலை, ஜீரகம். ரசத்துக்கு தேவையானதாங்க அரைக்கிறேன். துவரம் பருப்பு, அடுத்தது மிளகு. ஜீரக ரசத்துக்கு என்னென்னா கருகப்பிலை, மிளகு, ஜீரகம், துவரம் பருப்பு. இதை அப்படியே நம்ம ட்ரையர் பண்ணிட்டு வரோம். கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஜீரக ரசங்கிறதுனால ஜீரகம் தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும்.
என்னமோ வாசனை வந்துட்டே இருக்கு.
ஒன்றும் இல்லைம்மா, வத்த குழம்பு தான்மா.
என்ன? சரிப்பா.
வத்த குழம்பு கொதிக்கிறது. கொஞ்சம் சுண்டக்காய் வறுத்தேன். என்ன வாசனை வருது? கமகமான்னு வாசம் வருதா ராஜு? கமகமான்னு வாசம் வருதான்னு சுண்டக்காய் வறுத்தது. ஏமா அவன் கூப்பிடுறான்ல, பதில் சொல்ல மாட்டியாம்மா? எப்படி நான் கூப்பிடும்போது மட்டும் காது கேட்குது? அவன் கூப்பிடுறான், தெரிஞ்சுட்டு பேச மாட்டேன்னு சொல்லிட்டு கோவப்படுறான்.
வாங்க, ரசத்துக்கு பொடி பண்ணியாச்சு. அப்படி வத்த குழம்பு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு சூப்பராக வத்த குழம்பு. இந்த வத்த குழம்புக்கு லைட்டாக கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நாட்டு சக்கரை போட்டு விட்ருங்க. வத்த குழம்புனாலே கொஞ்சம் நாட்டு சக்கரை எந்த வத்த குழம்பாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். சுண்டக்காய் வத்த குழம்பு நல்லா சுண்டி வந்தால் தான் அப்படியே டேஸ்ட்டாக ஒரு அரை கரண்டி விட்டோம் அப்படியே சாத்தில் சுட சுட சாத்தில் அப்படியே சுட்ட அப்பளத்தோடு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலாக இருக்கும்.